SIR சம்பந்தமான ஒரு முக்கியமான அறிவிப்பு. உங்க ஏரியால யாரெல்லாம் கேம்ப் ஏற்பாடு பண்ணலாம்னு இருக்கீங்களோ அந்த பள்ளிவாசல் இமாம்கள், சர்ச்சுடைய பாதிரியார்கள், பள்ளிவாசல் சர்ச்சுடைய நிர்வாகிகள், ஒவ்வொரு ஏரியால இருக்கக்கூடிய முக்கியமான இளைஞர்கள், நீங்க உங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் இந்த அறிவிப்பு செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு தேவாலயங்கள்லயும் இந்த அறிவிப்பு செய்யுங்க. பொதுவாகவே இந்த SIR விஷயத்துல மக்கள் பெரிய அளவுல ஒரு அச்சத்துல இருக்கிறத பார்க்க முடியுது. என்னுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டுருமோ, நான் சரியா ஃபார்ம் ஃபில் பண்ணனா அப்படின்னு சொல்லி மக்கள் ஒரு வகையான பதட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. நேத்து கூட நம்ம ஒரு கேம்ப்ல போய் உட்காந்துருந்தோம். அங்க ஒருத்தர் ஒரு 10 ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு வந்து சரியா இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. 10ஐயுமே ஒரு தப்பா ஃபில் பண்ணிருக்காரு. அப்ப மக்கள் இப்படி ஒரு பதட்டமா இருக்கக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு ஏரியாவிலுமே கேம்ப் போட வேண்டியது ரொம்ப முக்கியம். பள்ளிவாசலுடைய இமாம்கள், சர்ச்சுடைய பாதிரியார்கள், சர்ச்சு பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள், அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கேம்புக்கான ஏற்பாடு ஒவ்வொரு ஏரியாவிலுமே கண்டிப்பா ஏற்பாடு செய்யுங்க. அந்த கேம்புக்கான உதவிகளை நம்ம Pettai TV செய்வோம். அதாவது இந்த கேம்ப் எப்படி நடத்துறது, இந்த கேம்ப் நடத்துறாந்தா முதல்ல நமக்கு இந்த எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சிருக்கணுமே. இந்த ஃபார்ம்ல பல வகையான சந்தேகங்கள் இருக்குது. குறிப்பா தாய் தந்தை ஒருத்தருக்கு இல்லவே இல்லை, அவர் எந்த பேரை கொடுக்கறது, இறந்து போனவங்களோட பேரை கொடுக்கலாமா? இப்ப 2002 2005 டீட்டெயில் எல்லாம் கேட்கறாங்களே, அந்த டீட்டெயில எங்க போய் நம்ம போய் தேடி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில பல வகையான குழப்பங்கள் இதுல இருக்கிறதால இந்த கேம்ப் யாரெல்லாம் ஏற்பாடு செய்றீங்களோ நீங்க ஒருத்தர் மட்டும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய தலைமையில உங்க ஏரியா இளைஞர்களை வச்சு இந்த பணியை ரொம்ப அழகா சிறப்பா செஞ்சு முடிச்சிடலாம். அப்போ இது மாதிரியான கேம்ப் நடத்துறதுக்காக நம்ம Pettai TV சார்பில் நாளை மறுநாள் சனிக்கிழமை நைட்டு 9 மணிக்கு ஒரு ஜூம் மீட்டிங்கான ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அதாவது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிவாசல் இமாம்களும் நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மாவில நீங்க அறிவிப்பு பண்ணிருங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை மக்கள் எல்லாம் லீவ்ல இருப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமை நம்ம பள்ளிவாசல்ல கேம்ப் நடக்கும், எல்லாரும் உங்க ஃபார்மை கொண்டு வந்து ஃபில் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த அறிவிப்பை நீங்க வெள்ளிக்கிழமை ஜும்மாவிலே கொடுத்துட்டீங்கன்னா மக்கள் எல்லாம் அவங்களுடைய ப்ரூஃபை கொண்டு வந்து கேம்புக்கு வந்துருவாங்க. தாராளமா நீங்க ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். இந்த கேம்ப்ல என்னெல்லாம் சந்தேகங்கள் இருக்கு, எப்படி அந்த ஃபார்ம் ஃபில் பண்றத நாளை மறுநாள் சனிக்கிழமை நைட்டு 9 மணிக்கு அந்தந்த பொறுப்பாளர்களுக்காக நம்ம Pettai TV சார்பில் ஒரு ஜூம் மீட் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த ஜூம் மீட்டிங் மட்டும் நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா இதுல சம்பந்தமான எல்லா விவரங்களும் உங்களுக்கு அழகா கிடைச்சிரும். தாராளமா உங்களோட தலைமையில நீங்க அந்த கேம்பை ஈஸியா வழி நடத்திடலாம். நீங்க ஒருவேளை சென்னையில இருக்கிறீங்க, ஒரு பள்ளிவாசல் நிர்வாகிகளோ ஒரு சர்ச்சோடைய நிர்வாகிகள், நீங்க சென்னையில இதை ஏற்பாடு பண்ண போறீங்க அப்படின்னா நம்ம பேட்டை டீம் சென்னையில இருந்தா நேர்லயே அதுக்கான வழிகாட்டல் வந்து செஞ்சு கொடுத்துருவோம். இல்ல சென்னை தவிர மற்ற மாவட்டங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கும் போது நம்ம இந்த ஜூம் கால் வழியா உங்களுக்கான வழி நடத்தல் செஞ்சிருவோம். அதனால இந்த ஜூம் கால்ல யாரெல்லாம் கலந்துக்கணும், கேம்ப் ஏற்பாடு செய்யணும்னு முடிவு பண்ணிருக்கீங்களோ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜூம் காலோடைய அந்த லிங்க் கொடுத்துருவாங்க. கரெக்டா சனிக்கிழமை இரவு 9 மணிக்கு நம்ம எல்லாரும் சந்திப்போம். அப்புறம் இந்து நண்பர்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், என்னது இது வெறும் மசூதியும் சர்ச்சையும் மட்டும் சொல்றாங்க, கோயிலை பத்தி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி தோணலாம். கோவில்ல மக்கள் எல்லாம் எந்த நாள்ல ஒன்று கூடுவாங்கன்றது எனக்கு சரியா தெரியல, அதனாலதான் அதை பத்தி நான் சொல்லல. நீங்க கோவிலுடைய பொறுப்பாளர்களா இருந்தாலும் நீங்களும் அவசியம் இந்த மீட்டிங்ல கலந்துக்கோங்க. ஒவ்வொரு ஏரியாவிலும் இந்த கேம்புக்கான ஏற்பாடு செய்ய வேண்டியது முக்கியம். அதனால இந்த SIR பத்தி யாருமே பயப்பட வேணாம், துணிஞ்சு எதிர்கொள்வோம். குறிப்பா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு இந்த வீடியோவை அதிக அதிகமா ஷேர் பண்ணுங்க.